சகோதரர் இயேசுவை Matthew அவர்கள் நடத்தி கொடுக்க இருக்கிறார்கள். அவர்கள் என்னுடைய குழுவின் சார்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்தமான இந்த தருணத்துக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கம். இந்த தருணத்தை கொடுத்த அன்பான சகோதரர் முத்து மோசஸ் அவர்களுக்கும் நன்றியையும் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த வேளையிலும் நம்முடைய பாடத்துக்கு போவதற்கு முன்பாக நாம் யாவரும் தலைவணங்கி ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோகத்தின் பரம பிதாவே, இந்த காலை வேளைக்காய் நன்றி. இப்பொழுதும் நாங்கள் உம்முடைய வேத வசனங்களை அலசி ஆராய்ந்து பார்த்து கர்த்தாவே அதன் கருத்துக்களை நாங்கள் புரிந்து கொள்ள இருக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு அந்த நல்ல கருத்துக்களை நீ கற்றுத்தரும்படியாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இப்பொழுதும் அடியாளை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிற அடியாளை மறைத்து பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நீர் பேசும், நாங்கள் கேட்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் ஜெபிக்கிறோம் எங்கள் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். இந்த வார பாடமானது நமக்கு கொடுக்கப்பட்டது தாழ்மையினால் ஒற்றுமை, தாழ்மையினால் ஒற்றுமை என்கிற தலைப்பின் கீழாக நாம் பாடத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். மனப்பாட வசனமானது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பு உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள் என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைய நாளின் பாடமானது ஒற்றுமையின் ஆதாரம், ஒற்றுமையின் ஆதாரம் என்கிற தலைப்பின் கீழாக நாம் படிக்க இருக்கிறோம். இந்த ஒற்றுமையாக என்பது ரொம்ப முக்கியம். ஒற்றுமை என்பது எல்லோரிடத்திலும் காணப்படாத ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆனாலும் இங்கே சொல்லப்படுகிற வார்த்தையானது ஒற்றுமையின் ஆதாரம். ஒற்றுமையாக இருங்கள் என்பதை 4 வெவ்வேறு வழிகளில் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலும் பவுல் வலியுறுத்துகிறார். அதில் என்ன அப்படின்னு சொன்னா, ஏக சிந்தை, சிந்தைக்கும் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் முக்கிய பங்கு கொடுக்க வேண்டும். அங்கு பங்கு உண்டு என்று சொல்லி அங்கு சொல்லப்படுகிறது. சிந்தை, எண்ணங்கள், உணர்வு சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய உணர்வுக்கு நீ மதிப்பே கொடுக்க மாட்ட, என்ன எண்ணங்களுக்கு இருந்தாலும் நீ மதிப்பு கொடுக்க மாட்ட, உன் சிந்தையை என்ன பண்ணு, நல்ல முறையில சிந்திச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நம்முடைய அங்க கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தையானது, மத தலைவர்கள் வெளிப்புற நடத்தையை முக்கியப்படுத்தினார்கள். மத தலைவர்கள் வெளிப்புற நடத்தையை முக்கியப்படுத்தினார்கள். ஆனால் நாம் சிந்தைகளும் உணர்வுகளும் சரியாக இருக்க வேண்டும் என்று இயேசு வலியுறுத்தினார். மத தலைவர்கள் வெளிப்புற நடத்தை முக்கியப்படுத்தினார்கள். எப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, செஞ்சுட்டே இருந்தாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நம்முடைய சிந்தைகளும் உணர்வுகளும் சரியாக இருக்க வேண்டும். வெறும் உதட்டு அளவுல மட்டும் நம்முடைய நடத்தைகளோ செயல்களோ இராதபடிக்கு உள்ளுக்குள்ள இருந்து என்ன செய்ய வேண்டும், அந்த செயல்பாடு காணப்பட வேண்டும். உள்ளான அன்பும் நமக்குள்ள இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல ஒருவர் வந்து கேட்டார், ஆண்டவரே நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டார். ஆனால் இயேசு சொன்னாரு, அப்பா நீ கற்பனை எல்லாம் கடைபிடி அப்படின்னு சொல்லும்போது, உண்மையிலே நான் சிறு வயதுல இருந்தே நான் கற்பனை எல்லாம் கடைபிடிச்சுட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு காரியம் என்ன? அவனுக்கு வைத்த சோதனை, அவனுக்கு உண்டானதையெல்லாம் விற்று நீ ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு பிறகு தம்மை பின்பற்றும்படி சொன்னார். நீ பரலோகம் போகணும்னு சொல்ற, சின்ன வயசுல இருந்தே கற்பனையை கடைபிடிக்கிறேன்னு சொல்ற, ஆனா இப்ப நான் உனக்கு சொல்றதை நீ என்ன பண்ணும், செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்க ஏசப்பா அந்த மனிதர்கிட்ட சொல்லும் போது மிகவும் வேதனையுற்றவனாய் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றான். இன்றைக்கும் நம்மளிடத்திலும் அநேக செல்வங்கள் இருக்கிறது. கேட்கும்போது கொடுப்பதற்கு மிகவும் தாமதமுள்ள பிள்ளைகளாக காணப்படுகிறோம். பரலோகம் செல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் நம்முடைய உள்ளான மனதுக்குள்ளாக என்ன இருக்கிறது என்பதை இங்கே ஆண்டவர் சுட்டி காட்டுகிறவராக காணப்படுகிறார். என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், பின்பு தன்னை பின்பற்றி வரும்படி சொன்னார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய சிந்தையிலிருந்து புறப்படுவதுதான் ஒருவனை தீட்டுப்படுத்தும். இப்ப அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிட போகும்போது ஏசப்பா கை கழுவாம சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி குற்றப்படுத்தி எல்லாரும் ஆண்டவரே கை கழுவாம சாப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லி அங்க சொல்லும்போது, வெளியே போயிட்டு வந்தா கை காலை கழுவணும், கழுவிட்டு தான் அவங்க என்ன செய்யணும், சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் அவங்களுக்குள்ளாக வைத்திருந்தார்கள். இங்கே பந்தியிலே உட்காரும் பொழுது கை கழுவாமல் சாப்பிட போனதை பார்த்து அங்கே சீசர்கள் கேட்டார்கள், கை கழுவாமல் சாப்பிடுகிறோமே தீட்டல்லவா என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்னாரு, கை கழுவாம சாப்பிடுறதுனால தீட்டு வராது, இருதயத்தின் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை மனிதனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அதே காரியங்களை தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். கை கழுவுவதனால அங்க மனுஷனுக்கு தீட்டு வராது. இருதயத்திலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமாகவும் செயல்கள் மூலமாகவும் அது என்ன செய்வேணும், தீட்டுப்படும் அப்படின்னு சொல்லி அங்க ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே அங்கே சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லி மத்தேயு 12ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இருதயம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி முதலாவது சொல்லுகிறார். இருதயமானது சுத்தமுள்ளதா இருக்க வேண்டும். களவுகளோ வேசித்தனங்களோ உபச்சாரங்களோ கொலை பாதகங்களோ பொல்லாத சிந்தனைகளோ பொய் சாட்சிகளோ தூஷணமான வார்த்தைகளோ அந்த இருதயத்திலிருந்து என்ன செய்யக்கூடாதான், புறப்பட்டு வரக்கூடாது. அதனாலதான் இப்படிப்பட்ட சிந்தைகள் இருந்தால் நம்ம எங்க செல்ல முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே ஆண்டவர் சங்கீதங்களின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். யார் உமது கூடாரத்தில் தங்குவான்? யார் உமது பரிசுத்த பர்வதத்தில் ஏறுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்க கூடாது, பொல்லாப்பு நினைக்க கூடாது, விபச்சாரங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க சொல்லுகிறதை நாம் அப்ப இருதயமானது சுத்தமுள்ளதா இருந்தால் மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், வாழ்க்கை பரிசுத்தமாய் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். முதலாவது காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனாலும் ஆண்டவர் அந்த மத்தேயு 12ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆண்டவர் நமக்கு ஒரு அழகான காரியத்தை இங்க கொடுக்கிறவராக காணப்படுகிறார். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே, விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நம்மளை சொல்றாரு பாருங்க, விரியன் பாம்பு குட்டிகளே, நம்முடைய இருதயத்தை பத்தி அங்க அவர் நன்றாக அறிந்து வைத்திருந்தனாலதான் அவர் சொல்றாரு, விரியன் பாம்பு குட்டிகளே, உங்களுடைய இருதயத்திலிருந்து என்ன வருது? பொல்லாதவைகள் வந்து கொண்டிருக்கிறது, நீங்க எப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்லி அங்க கேட்கிறார். இன்னைக்குள்ள சூழ்நிலையில திருச்சபைகளாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, ஒற்றுமை என்பது இல்லாத ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு? ஒற்றுமை காணப்பட வேண்டும். ஒரு நாட்டிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒற்றுமை இல்லாமல் இருப்போமான்னு சொன்னால் அது பிளவுபட்டு விடும், அது அந்நியர் கையில அகப்பட்டு விடும். அதே போலதான் ஒரு குடும்பமும். ஒரு திருச்சபையை குறித்து இங்க சொல்றாரு, திருச்சபையில் ஒற்றுமை காணப்பட பவுல் வலியுறுத்துகிறார். திருச்சபையில் ஒற்றுமை காணப்பட வேண்டும். இன்றைக்கு திருச்சபையிலும் அநேக திருச்சபைகளிலும் எல்லா திருச்சபைகளிலுமே இன்னைக்கு பிளவுகள் தான். காரணம் என்ன? ஒருவருக்கொருவர் எப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களா இருக்கிறார்கள் சொன்னா, அவர்கள் இப்படி நாம் இப்படி என்கிற ஒரு எண்ண பாகுபாடோடு கூட அவர்கள் என்ன செய்கிறார்கள், அங்க சிந்தை வைத்துக் கொண்டு பிளவுகளை ஏற்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் அப்படி என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம், ஒற்றுமையோடு காணப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லும் பொழுது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே நான் பார்ப்போமானால், இங்கே சொல்லுகிற வசனமானது 2ஆம் அதிகாரம் 3-4 ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ண கடவீர்கள். ஆனா அன்னைக்கு நம்ம அப்படி என்றதில்லை, அப்படி என்றதில்லை. நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது? நம்ம தான் பெரியவங்க, அவங்கெல்லாம் கீழானவங்க, அவங்க தாழ்ந்தவங்க, அவங்கள்ட்ட என்ன இருக்குது, இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் சபைக்கு வரணுமா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், கேட்கிற பிள்ளைகளாக இருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது. வாதம் பண்ணுவான். ஒரு காரியத்தை குறித்து சொல்லும்போது எடக்கு முடக்கான வார்த்தைகளை பேசி அங்க வாதத்தை ஏற்படுத்தி உண்டாக்கி சண்டையை ஏற்படுத்தி பிளவை உண்டாக்கி விடுவார்கள் சபைக்குள்ளாக. ஒன்று. இரண்டாவது, பெருமையான பேச்சு. தான் படித்த மேதை என்பதை நினைத்து கொண்டு தான் தான் எல்லாவற்றிலும் சொல்வதற்கு முந்தினவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வாங்க, அதை வந்து வீண் பெருமையா பேசுவாங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தான் வேத அறிவு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, வீண் பெருமையினால பேசுவாங்க. மனத்தாழ்மையில. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர். இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க வந்து என்னை காட்டிலும் மேலானவங்க அப்படின்னு நான் நினைக்கணும்.
அப்படிப்பட்ட சிந்தையை தான் ஆண்டவர் நம்மிடத்துல கொடுக்கிறாரு. அந்த சிந்தையோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறவராக காணப்படுகிறார். அப்ப தன்னிலும் மற்றவர்களை மேன்மை உள்ளவர்கள், இவங்க நல்லவங்க, இவங்க கடவுள் நல்லா படைச்சிருக்காங்க, இவங்க கடவுள் நல்லா வச்சிருக்காங்க, இவங்க வந்து கடவுளால உருவாக்கப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்கள தன்னிலும் மேன்மையுள்ளவர்களாய் நாம் என்ன செய்ய வேண்டும்? நினைக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் அங்க ஆண்டவர் சொல்றார். மனத்தாழ்மை முக்கியம் என்று ஆண்டவர் சொல்கிறார். பவுல் அங்கு வலியுறுத்துகிறார். ஒருவரை ஒருவர் வர்த்தகங்களிலும் மேன்மையானவர்களை ஆக எண்ண வேண்டும். தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையே நோக்க வேண்டும். தனக்கானவைகளை அல்ல பிறருக்கு. இப்ப ஒரு கையில அடிபட்டுருச்சு சொன்னா ரெண்டு பேர் வண்டியில போகும்போது எனக்கு இப்ப கையில அடிபட்டிருக்குது, என் கூட உள்ளவங்களுக்கு காலில் அடிபட்டிருக்குது, கையில அடிபட்டு நான் எந்திரிச்சு நிக்கிறேன், காலில் அடிபட்டிருக்குன்னு சொன்னா நடக்க முடியாது. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, ஐயோ காலில் அடிபட்டுருச்சா எந்திரிங்க அப்படின்னு சொல்லி அவங்களை எழுப்பி விட்டு அவங்களை என்ன பண்ணணும், நம்ம வந்து என்ன பண்ணணும், அவங்கள கைத்தாங்கல் கொடுத்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்ய வேண்டும். நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கே கையில அடிபட்டிருக்குது, நான் எப்படி உன்னை தூக்குறது அப்படின்னு நினைச்சு நம்முடைய வாழ்க்கையே நாம் என்ன செய்வோம், சுதாரித்துக் கொள்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கும்போதுதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, தனக்கானவைகளையே நோக்காமல் பிறனுக்கானவைகளையும் நோக்க வேண்டும். செய்வதை விட சொல்வது எளிது. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், சொல்லிடுவோம், இந்த காரியத்தை செய்யணும், அந்த காரியத்தை செய்யணும், அப்படி செஞ்சா நல்லா இருக்கும், இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அது செய்வது எளிதாக இருந்தது. அதுதான் மேல் பத்தியில அங்க அழகாக ஆண்டவர் சொன்னார், அப்பா உனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் விட்டு தரித்திரனுக்கு கொடுத்து விடு, நான் கற்பனையெல்லாம் கடைபிடிக்கிறேன், நான் பரலோக ராஜ்யம் வந்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, அப்ப உன்கிட்ட இருக்குது பரலோக ராஜ்யத்தை இந்த சொத்தெல்லாம் நீ எடுத்துட்டு வர முடியாது, நீ மட்டும்தான் வர முடியும். ஆகையினால இந்த பூலோகத்துல நீ என்ன செய்து எல்லா சொத்துக்களையும் வித்து கொடுத்துட்டு பின்னாடி என்ன பின்பற்றி வா அப்படின்னு சொல்லும்போது முடிஞ்சுதா அவனால? முடியவில்லை. அதைதான் நாங்க ஆண்டவர் வலியுறுத்துவதாக காணப்படுகிறார். நம்முடைய பழக்க வழக்கங்களில் இவற்றை மனதில் வைத்து செயல்பட வேண்டும். சொல்வது எளிது, நான் எல்லாருக்கும் கொடுப்பேன், நான் எல்லாருக்கும் கொடுப்பேன், எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்வது எளிது. ஆனால் செயல்படுத்துவது மிகவும் கடினமாக காணப்படுகிறது. நாம் செய்வதில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் நினைப்பதை சொல்வதிலே கவனம் செலுத்துகிறோம். ஆனால் பேசுகிறவரின் கண்ணோட்டத்திலிருந்து என்ன செய்ய வேணும், சில நேரங்கள்ல வந்து நம்மள்ட்ட வந்து கவலையோட சொல்லுவாங்க, எனக்கு இப்படி ஒரு கவலை இருக்கு, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம என்ன செய்ய மாட்டோம், அதை கேட்க மாட்டோம். சில பேர் கேட்க மாட்டாங்க, அப்படியே வேற எதையாவது சிந்திச்சுட்டு வேற எதையாவது யோசிச்சுட்டு ஆ சொல்லு ஆ சொல்லு ஆ சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வார்த்தையை சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா மத்தவங்க சொல்றது என்ன பண்ணாது, அவங்க காதுக்குள்ள போகாது. அதுதான் அவங்க ஆண்டவர் சொல்றாரு, நாம் நினைப்பதை சொல்வதிலேயே கவனமாக செலுத்துகிறோம், ஆனால் பேசுகிறவர்கள் கண்ணோட்டத்திலிருந்து அந்த விஷயத்தை பார்க்க முடிவதில்லை. சில விஷயங்கள்ல நம்ம தான் பேசுவோம் மத்தவங்கள்ட்ட, அடுத்தவங்க சொல்றதை என்ன பண்ண மாட்டோம், கேட்க மாட்டோம். அப்படியா அவங்க சொல்ல வர்றதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வார்த்தை சொல்லி கவலையோட சொன்னாங்கன்னா நம்ம 4 வார்த்தை நம்ம கவலையை சொல்லிடுவோம். ஆனாலும் ஆண்டவர் அந்த விஷயத்தை பார்க்க என்ன சொல்றாரு, கவனம் வச்சு அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, நீங்க முந்தி என்ன செய்ய வேண்டாம், பேச வேண்டாம். அப்படி பேசும்போதுதான் பேதுருவ ஆண்டவர் கடிந்து கொள்ளாரு. முந்திரி முந்திரி முந்தி முந்தி பேசுவாரு. பேசும்போது ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிறவராக காணும். முதலாவது என்ன சொல்றோம் அதை நீ கேளு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்க சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை முதலாக அங்க பார்க்கிறோம். பேசுகிறவரின் கண்ணோட்டத்திலிருந்து அந்த விஷயத்தை பார்க்க முடிவதில்லை. இவ்வாறு காது கொடுக்க கேட்க தவறுதல் தவறான புரிதல்கள் உண்டாகி சச்சரவுகள் உருவாகின்றன. அடுத்தவர் பேசுவதை கேட்டு அவரை புரிந்து கொள்வதே ஆரோக்கியமான தகவல் தொடர்பையும் நம்பிக்கையும் வளர்ப்பதற்கு முதல் படி. முதலாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். கேட்டுக்கிட்டு அதன் பிற்பாடு அதற்கு உத்தரவு என்ன செய்ய வேண்டும், சொல்லுகிறவர்களாக காணப்படும். அதை கூட வேதவசனம் சொல்லுகிறது, முந்தி நாம் என்ன செய்ய வேண்டாம், உத்தரவு சொல்ல வேண்டாம் என்பதை குறித்து நம்ம நீதிமொழி புஸ்தகத்துல நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு காரியங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை காட்டிலும் மேலானவர்களாக மற்றவர்களை எண்ண வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய தாழ்மையை அவர்களும் பார்க்க வேண்டும். அந்த தாழ்மை நம்மிடத்துல காணப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிவு பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் வரைக்கும் தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே அங்கு சொல்லப்படுகிறது. தாழ்மை என்பது மிக மிக அவசியம். அந்த தாழ்மையின் ஒற்றுமைக்கான ஒரு ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் அங்கே அவர்கள் பெற்றுக்கொள்ளும் போது அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அங்க ஒரு ஒருமைப்பாடு இருந்தது. யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும். மற்றவங்க சபைக்குள்ள இருக்கிறவங்க வந்து சண்டை போட்டுக்குவாங்க, நான் இதை எடுத்துக்கிறேன், நீ இதை எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் வரும் பொழுது, அவருடைய வல்லமை வரும் பொழுது நம்மை அமைதியாக இருக்க வைத்து நம்ம என்ன செய்தார், வாழ வைப்பதாக சொல்லப்படுகிறது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே அங்க பொது மொழிபெயர்ப்பு, திருச்சபையில் சச்சரவு உருவாகும் போது பரிசுத்த ஆவியானவர் அந்த கொந்தளிப்பை அடக்கி நமக்குள் ஒற்றுமையை கொடுத்து இணக்கத்தை உருவாக்க முடியும். யார் இருந்தா, பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் மாத்திரமே அந்த சபை ஒரு ஒழுங்கான சபையாக காணப்படும்.
ஒரு அமைதலான சபையாக காணப்படும். வரங்களை பிரித்து கொடுத்து, நீ இந்த வேலை செய், நீ இந்த வேலை செய், நீ இந்த வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலையை பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சபையாக காணப்படும். யார் இருந்தால்? பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் மாத்திரமே அந்த சபையானது ஒழுங்கும் கிரயமாக நடைபெறும் என்பதை குறித்து அங்கே சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவர் அந்த கொந்தளிப்பை அடக்கி நமக்குள் ஒற்றுமையை கொடுத்து இணக்கத்தையும் உருவாக்குகிறவராக காணப்படுகிறார். அப்ப ஒற்றுமையும் ஒரு இணக்கமும் ஒரு ஐக்கியமும் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு சபையில் இருக்கிறதுன்னு சொன்னால் அங்க யார் இருக்காங்களா? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். சண்டை சச்சரவு பிரிவினைகள் இருக்குன்னு சொன்னா அந்த சபையில யார் இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். உண்மையிலே அதுதான் உண்மை. எங்கெல்லாம் சண்டை இருக்கோ பிரச்சனை இருக்கோ அங்க யார் இருக்க மாட்டாங்க? பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகிறோம். யார் இருக்கும்போது? தேவனுடைய வல்லமையான பரிசுத்த ஆவியானவர் அங்கே இருக்கும் பொழுது, ஒரு சபையிலும் சரி, ஒரு வீட்டிலும் சரி, ஒரு நாட்டிலும் சரி, கர்த்தருடைய ஆவியானவர் செயல்படும் பொழுது அதிகாரத்திலே, தேவனுடைய அதிகாரத்தில், அதே அதிகாரத்தில் நாம் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகிறோம் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே அங்க பார்க்கும்போது, எபேசியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்கே தேவன் சொல்கிற வார்த்தையானது, அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. ஆம், பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே அங்கே ஒருமைப்பட்டவர்களாக இருந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலையை என்ன செய்யறாங்க, கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக தேவனுடைய வேலையை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் சரி, வீடுகளிலே பலவிதமான காரியங்களை குறித்து சிந்திக்கும் போதுனாலும் சரி, திருச்சபைகள், நாடுகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அதான் அவங்க சொல்றாரு, தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகிறோம் என்று பவுல் கூறுகிறார். எபேசியர் 4:13. இரண்டும் தொடர்புடையவை. கிறிஸ்துவையும் அவரது போதனைகளையும் அறிவதால் வருகிற விசுவாசம், வேதாகம புரிதலும் நம்மிடையே ஒற்றுமை நிலவுவதற்கு இன்றியமையாதவைகளாக காணப்படுகிறது. அப்ப தேவனுடைய வல்லமையான காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தால் மாத்திரமே ஒற்றுமையாக நாம் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். எல்லோரையும் ஒன்றாக இணைத்து ஒரே செயல்களை அங்கே செய்ய வைப்பதுதான் தேவனுடைய ஒரு வேலையாக இருக்கிறது. இந்த ஒற்றுமையின் ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாரையும் ஒன்றாக நினைக்க வேண்டும், ஒன்றாக செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஒரு வாக்குறுதியாக காணப்படுகிறது. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக, எப்படிப்பட்ட புரிதல் உள்ள பிள்ளைகளாக காணப்பட வேண்டும்? எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொன்னா அது நாடானாலும் சரி, வீடானாலும் சரி, காடானாலும் சரி, என்ன செய்யுது? அது வீணாக போய்விடும், பாழாகி போய்விடும் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதான் நமக்கு சின்ன பிள்ளைங்களுடைய அந்த பள்ளிக்கூட வாழ்க்கையில ஒரு கதையை சொல்லுவாங்க. 4 எரும மாடு இருந்துச்சுன்னா அந்த 4 எரும மாடு காட்டுக்குள்ள மேய போகும்போது அவைகள் ஒற்றுமையா இருக்கும்போது அங்கே புலி வரவில்லை, சிங்கம் வரவில்லை. ஆனால் ஒன்று ஒன்றாக எப்படியாவது பிரித்து விட வேண்டும் என்று நினைத்து ஒருவருக்கு ஒருவருக்குள்ளாக சண்டை மூட்டி விட்டு ஒரு எரும மாடு வெளியே போகும்போது என்ன செய்தது? சிங்கம் அடித்து சாப்பிட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப பிளவை கொண்டு வரக்கூடிய சாத்தானின் அந்தகார சக்திகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவருடைய வேலை நம்மோடு கூட இருந்தால் மாத்திரம்தான் நாம் ஒற்றுமை உள்ள பிள்ளைகளாகவும் ஐக்கியம் உள்ள பிள்ளைகளாகவும் நாம் என்ன செய்ய முடியும், காண முடியும், காணப்பட முடியும் என்பதை குறித்து இன்றைய நாளிலே நான் பார்க்கிறோம். அப்படியானால் அது சிஷ்யர்கள் மத்தியிலும் என்ன செய்ததுங்க, பிளவுகள் ஏற்பட்டது என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே சச்சரவுகள் ஏற்பட்டது. இதெல்லாம் பிசாசுடைய கிரியைகள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம தூய ஆவியானவர் நம்மோடு கூட வரும் பொழுது, தூய ஆவியானவர் நம்மோடு கூட செயல்படும் பொழுது நாம் ஒற்றுமையுள்ள பிள்ளைகளாக இருப்போம். அப்படி ஒற்றுமையுள்ள பிள்ளைகளாக இருக்கும் பொழுதுதான் என்னென்ன காரியங்களை யார் யார் செய்ய வேண்டும் என்பதை குறித்து பகுத்து கொடுக்கிற பிள்ளைகளாக நாம் என்ன செய்வோம், காணப்படுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா நானே எல்லாவற்றையும் செய்ய முடியும், என்னால செய்ய முடியும், நீங்க செய்யலைன்னா போங்க அப்படிங்கிற ஒரு மமதையான ஒரு வார்த்தைகள் நம்மிடத்திலே காணப்பட்டது. அப்படி இல்லாதபடிக்கு இந்த பாடத்தின் மூலமாக ஆண்டவர் சொன்ன அந்த காரியங்கள் மூலமாக ஒற்றுமையாக இருந்து, சபையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் உள்ள நபர்கள் மத்தியில இருந்தாலும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஒற்றுமை இல்லைன்னு சொன்னா ஒன்றுமே இல்லை என்பதை குறித்து பார்க்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இந்த மூவரும் ஒன்றாக இருந்து ஒற்றுமையாக தேவனுடைய அந்த செயல்களை பிள்ளைகள், அவரால் படைக்கப்பட்ட பிள்ளைகள் மத்தியிலே அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அப்ப பிள்ளைகள் மத்தியில ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் அங்க என்ன செய்ய வேண்டும்? பிளவு ஏற்பட்டுவிடும். நாம் ஒன்றாய் இருப்பது போல, நாம் ஒன்றாய் இருப்பது போல நாம் படைத்த பிள்ளைகளும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவரை இந்த நாட்களிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கர்த்தருடைய ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்டு நாமும் நம்முடைய குடும்பத்திலும் சரி, சபையிலும் சரி நாம் ஒற்றுமையாக வாழ்வோம் என்று சொன்னால் சிறப்பாக தேவனுடைய ஊழியத்தை செய்து முடிக்க முடியும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் நாம் என்ன செய்வோம், செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராங்க. ஆமென். நன்றி.